PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தினுடைய தேர்தல் விழிப்புணர்வு பிரச்சார கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள தேவர் சமுதாய பெரியோர்கள், முக்குளத்து நாச்சியார்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். இப்போ இந்த தம்பி சொன்ன மாதிரி இந்த மேடை வந்து தேர்தல் விழிப்புணர்வு பற்றி, ஏன்னா தேர்தல் விழிப்புணர்வு அப்படிங்கிறதுக்கே நம்ம வந்து ஒரு கூட்டம் போட்டு சொல்ற மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னா நாம ஒரு திராவிட கட்சிகளில் மட்டும்தான் நம்ம பயணிச்சுக்கிட்டே இருக்கோம். எப்ப நம்ம சமுதாயத்து பக்கம் சரியா நிக்கமோ அப்பத்தான் நமக்கான கோரிக்கைகளெல்லாம் நிறைவேறும். நமக்கான கோரிக்கைகளும் சரி, நாம நினைச்ச விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா நாம ஒரு சமுதாய தலைவருடைய பின்னாடி இருந்தாதான் நடக்கும். இந்த தொகுதியை பொறுத்தளவுல தனி தொகுதியா தான் இருக்கு. அந்த தனி தொகுதியா இருக்கிறதுனால நமக்கு இதுவரைக்கும் செய்யக்கூடிய எந்த ஒரு நல்ல விஷயங்களும் நடக்கல. அது குறிப்பா சொல்லணும்னா மாமன்னர் பூலித்தேவர் கட்டிய கோட்டை வந்து வாசுதேவநல்லூர்ல தான். பீரங்கி குண்டுகளுக்கு மார்பை இரையாக்கிய மறவர் வாழும் கூட்டம் இந்த வாசுதேவநல்லூர் பூமியில உள்ளதுதான். அந்த கோட்டையை வந்து தகர்க்கும் போது பீரங்கி குண்டுகள் ஒன்னொன்னா ஒரு ஓட்டை விழுகுமா, அந்த ஓட்டைய மறைக்கிறதுக்கு தன்னுடைய மார்பை காட்டின ஒரு மறவர்கள் வாழ்ந்த இடம். ஆனா இதுவரைக்கும் அதனுடைய நினைவார்த்தமாக இந்த போர் நடந்த இடத்துல கூட ஒரு நினைவு சின்னம் வரல. அதுக்கு என்ன காரணம்? நாம ரிசர்வ் தொகுதிக்குள்ள இருக்கிறதுனால இந்த வரலாறை மறைச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த வரலாறு மீட்டெடுக்கப்படணும். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் தலைவர் சொல்றது என்னது? வரலாறு. வரலாறு தான் நாம யாருங்கிறத நிரூபிக்கும். இன்னொன்னு, இந்த வாசுதேவநல்லூர்ல மக்கள் உங்களுக்குள்ள எந்த பிரிவினையும் இல்லாம ஒற்றுமையா இருந்தா மட்டும்தான் இன்னைக்கு நடந்த சம்பவம் மாதிரி எப்போதுமே நடக்கக்கூடாது. இதுவரைக்கும் இந்த ஊர்ல மாற்று சமுதாயத்தினர் இந்த பைபாஸ் ரோட வந்து 1.5 மணி நேரம் மறிச்சு போயிருக்காங்க. அதெல்லாம் கேட்க வழி இல்லை. இந்த மேடைக்கு வந்து பெர்மிஷன் கொடுத்ததுக்காக மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கும் துணை காவல் கண்காணிப்பாளர் அவர்களுக்கும் மற்றும் இங்க உள்ள காவல் ஆய்வாளர்களுக்கும் நான் PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கம் சார்பாக மிகுந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஆனா ஒரு தலைவரை நேரடியா போய் விமர்சனம் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல நாம இருக்கோம். இதே இது வேற ஜாதினா வந்து நிப்பாட்டி தலைவரை கை நீட்டி பேச முடியுமா? பேச முடியுமா முதல்ல? அப்ப நாம அவ்வளவு ஒற்றுமை இல்ல. நீங்க சரியா இருந்திருந்தா தலைவர் பக்கத்துல நின்னு பேச முடியுமா? இது வந்து அவர் இங்கிதம் தெரியாம நடந்துகிட்டாரு. இந்த இங்கிதம் முதல்ல கத்துக்கிடணும்.
இது இங்க இருந்து 10 நிமிஷம் பொறுக்க முடியாதா? இது வரைக்கும் நம்ம எவ்வளவோ மீட்டிங் நடத்திக்கிட்டு தான் இருக்கோம். இந்த ஊர்ல இது 3வது மீட்டிங்கு. ஆனா இதை தவிர்த்து தென்காசி மாவட்டத்துல ஒரு 15 இடத்துல பொதுக்கூட்டம் ஓபன் மீட்டிங் நடத்திட்டு தான் வந்திருக்கோம். இது ஒன்றும் புது மீட்டிங் கிடையாது. அதனால ஒரு உயர் அதிகாரிகள் எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. நாங்க எப்போதுமே வன்முறையை கையில் எடுத்ததும் கிடையாது. வன்முறையான பேச்சும் எங்களுக்கு தெரியாது. ஏன்னா எங்க மக்களை வந்து படிக்க வைக்கணும். உயர் அதிக ஒரு காவல் நிலையம் போனா நீ வந்து காவல்துறை அதிகாரியா போகணும், ஒரு கைதியா போகக்கூடாது அப்படின்னு தான் ஒவ்வொரு மேடைக்கும் நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதுதான் எங்களுடைய நோக்கமும். அதே மாதிரி கோர்ட்டுக்கு போனாலும் நீங்க ஜட்ஜாவோ ஒரு லாயராக தான் ஒரு இடத்துக்கு போகணும். நிறைய தாசில்தார் அலுவலகம், கலெக்டர் அலுவலகம், இந்த இடத்துல எல்லாம் நீங்க வந்து ஒரு அதிகாரியா போகணும். அதுக்கான வழிமுறையை தான் நாம உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். சில பேர் சொல்லுவான், ஓ எல்லா ரத்தமும் ஒண்ணுதான் அப்படிம்பான். அப்படி கிடையாது. ஏன்னா ஹாஸ்பிட்டல்லையே என்ன சொல்றான், ஓ பாசிட்டிவ்னா ஓ பாசிட்டிவ் ரத்தம், ஓ பாசிட்டிவ் தேவைப்படுறவனுக்கு ஏபி பாசிட்டிவ் எல்லாம் ஏத்த முடியாது. அப்போ ஒரு வெளியில என்ன சொல்லுதான், எல்லா ரத்தமும் சிவப்பு தான் அப்படிங்க. அது கிடையவே கிடையாது. நாம இந்த மாதிரி வெளியில பிரெயின் வாஷ் பண்ணக்கூடியவங்களை பேச்ச நீங்க கேட்காதீங்க. ஒவ்வொரு விஷயமும் நீங்க புரிஞ்சு நடந்துக்கிடணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன்.